துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
இல்ல அருண் கிரண் வரேன்னு சொல்லியிருக்காப்லையோ, அதான் நம்மள அவசரமா அனுப்புறாளுங்களோ. ம் சீ சீ, நம்ம பொண்ணுங்க அப்படி கிடையாது. ஆனா என்னமோ இருக்கே, என்னவா இருக்கும்? சரி, எதுவும் இருக்காது, நம்ம போவோம், போய் படுப்போம். என்னடி அக்கா, அம்மா நின்னுட்டா? ம் அம்மா ஏதோ யோசிக்கிறாங்க. நம்ம ஏதோ திருட்டுத்தனம் பண்றோம்னு மட்டும் அம்மாக்கு புரியுது. அதான் அம்மா நின்று யோசிக்கிறாங்க. ஓ சரி சரி, ம் இப்படிதான் நடக்குது போல இருக்கு. ம் திருட்டுத்தனம் நல்லாவே நடக்குது. ம் பாத்துக்கிறேன். அப்பாடா, அம்மா போயிட்டாங்கடி அக்கா. மாம்ஸ் வாங்க.
என்னடி என்ன நடக்குது? என்ன வர சொல்லிட்டு அத்தை இங்க இருக்காங்க. இப்ப அத்தைக்கு எதனா டவுட் வந்திருந்தா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க மாம்ஸ், அம்மாக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதனால தான் அம்மா போயிட்டாங்கல்ல. நீங்க இதுக்கப்புறம் பேசலாம், பேசுங்க அனன்யா கிட்ட. ம் ஆமா மாமா, அம்மாக்கு எந்த டவுட்டும் வந்த மாதிரி தெரியல மாமா, அதனால தான் அம்மா அமைதியா போயிட்டாங்க.
அட அறிவு கட்ட அக்கா தங்கச்சிங்களோ, உங்களுக்கு மண்டையில ஒன்றும் இல்லைங்கிறத நல்லாவே நிரூபிக்கிறீங்க. உங்க அம்மா அமைதியா போறாங்கன்னா அவங்க சும்மா போல, டவுட்டோட தான் போறாங்க. நீங்க ஏதோ பெருசா திருட்டுத்தனம் பண்றீங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஐயோ, என்ன மாம் சொல்றீங்க? என்ன மாமா என்ன சொல்றீங்க? நீங்க சொல்ற மாதிரி அம்மா நினைச்சிருப்பாங்களா என்ன?
நான் சொன்னதுதான் உங்க அம்மா நினைச்சிருப்பாங்க. இதுல டவுட்டே வேணாம். உங்க அம்மாக்கு உன் மேல நிறைய டவுட் வந்துருச்சு. என்ன அந்த டவுட் உன் மேலையா இல்ல நிம்மி மேலையாங்கிறது தான் எனக்கு டவுட்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நிம்மி மேல டவுட் பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அருண் வந்து போறதுனால உங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் மேலதான் எனக்கு தெரிஞ்சு அத்தைக்கு டவுட் வந்திருக்கணும். ம், சரி பார்த்துக்கலாம் விடு. நீ அதை நினைச்சு பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன மாமா ஏதேதோ சொல்லி பயம்படுத்துறீங்க? எனக்கு பயமா இருக்கு. அம்மாக்கு என் மேலதான் டவுட் வந்திருக்கோன்றீங்களா?
சரிடி, டவுட் வந்தா என்ன, அவங்களுக்கு தான் ஆல்ரெடி நம்மளை பத்தி தெரியும்ல. இனிமே புதுசா டவுட் படுறதுக்கு என்ன இருக்கு? ஆ, பார்த்துக்கலாம் விடு.
சரிங்க மேம், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் எதுக்கு அம்மா ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன். அம்மா படுத்துட்டாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன் மேம். நீங்க பேசிட்டு இருங்க. அனன்யா நீ பேசிட்டு இரு, சரியா? இல்லடி அக்கா, வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு. பேசணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. வேணாம், மாமாவை நான் வீட்டுக்கு அனுப்பிடுறேன், நீ இங்கேயே இரு. நான் பேசல.
ஓய் என்னடி விளையாடுறியோ? நிம்மி நீ போமா, நான் இவளை பாத்துக்கிறேன், நீ போ.
ம் சரிங்க மேம், நீங்க பேசுங்க, நான் போறேன். ஐயோ மாமா, நிம்மி இருக்கா, அவ முன்னாடி ஏன் மாமா இப்படிலாம் பண்றீங்க?
ம் அது சரிடி, நிம்மியை வெறுப்பேத்தணும், நிம்மி முன்னாடி ரொமான்ஸ் பண்ணணும்னு என்னை கூப்பிட்ட, அப்புறம் என்னடி?
அது ஒரு ஏதோ ஒரு ஃப்ளோவில் கூப்பிட்டுட்டேன். அதுக்காக நீங்க இப்படி பண்ணுவீங்களா? நான் தான் சின்ன பிள்ளை, தெரியாம பேசிட்டேன். நீங்க தானே எனக்கு அறிவுரை சொல்லணும். நீங்களே இப்படி பண்ணா எப்படி?
ம், எப்படி எப்படி சும்மா இருந்தவனை ஃபோன் போட்டு மாமா அர்ஜென்ட்டா வாங்க ஆர்டினரியா வாங்கன்னு வந்த பற பறந்துட்டு இப்போ வந்தா ஏன்டா வந்த நான் கேட்குறேன். ம் எதனா பண்ணா ஏன்டா இவன் முன்னாடி பண்ற நான் கேட்குறேன் உன்ன.
மாமா ஏதோ நிம்மி மேல இருந்த கோபத்துல அப்படி சொல்லிட்டேன் மாமா, சாரி.
ம் எனக்கு சாரியெல்லாம் வேண்டாம், வேற ஒன்று கொடு, நான் கிளம்பிடுறேன்.
மாமா எப்படி மாமா நீங்க இப்படி இருக்கீங்க? சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லாத மாதிரி அசால்ட்டா கேக்குறீங்க. ஒண்ணு கூட என்ன இது என்ன கடலை உண்டாயா என்ன தூக்கி கொடுக்கறதுக்கு? போங்க.
ஏண்டி பொண்டாட்டி, எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒர்க் இருந்தது தெரியுமா? ம் இன்னைக்கு உன்னை பார்க்க வரமாட்டேனேன்னு உனக்கு ஃபோன் பண்ணி சாரி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நீயா ஃபோன் பண்ணி மாமா சீக்கிரம் வாங்க, அர்ஜென்ட்டாக வாங்க மாமா, அர்ஜென்ட்டாக வாங்க மாமான்னு கூப்பிட்டுட்டு இப்போ என்னடா தப்பு மொத்தமும் என் பேர்ல இருக்கிற மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கடி நீனு. உன்ன
நான் தான் சொன்னேன்ல மாமா, ஏதோ நான் சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம கூப்பிட்டுட்டேன். நீங்க தான் எனக்கு அறிவுரை சொல்லியிருக்கணும். நான் கூப்பிட்டேன்னு நீங்களும் வந்து நிக்கலாமா என்ன?
ம் ஆமாண்டி ஆமாம், எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உன் பேச்சை கேட்டு வந்தேன் பாரு. ம் நீ சின்ன பிள்ளை தான், நீ சின்ன பிள்ளையே தான் தெரியாம வந்துட்டேன்டி, நான் போறேன்.
ஐயோ மாமா கோச்சிட்டாங்களே. மாமா மாமா என்ன மாமா ஏதோ என் மேல கோவமா இருக்கீங்களா என்ன?
கோவமா இருக்கிறியாங்கிறது கூட இப்படிதான் கேட்பியாடி, வேற மாதிரி கேட்கவே மாட்டியாடி.
மாமா உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், என்னை பாருங்க, என் மேல கோவப்படாதீங்க ப்ளீஸ்.
ஐயோ என் செல்லமே, எனக்கு உன் மேல கோவமே வராதுடி. இவளை கெஞ்ச விடக்கூடாது, நமக்கு மனசு தாங்கல. ஈரடி பொண்டாட்டி. என் பொண்டாட்டி மூஞ்ச அப்படி வைக்காத, நல்லா இல்ல. நான் கோவெல்லாம் படல, சும்மா உன்கிட்ட விளையாடுனண்டி.
நல்ல வேலை, அதானே பார்த்தேன் மாமா என் மேல கோவப்பட்டுட்டீங்களோன்னு நினைச்சேன். சாரி மாமா, நான் ஏதோ நிம்மிக்கிட்ட சின்னதா விளையாட்டுல சண்டை போட்டோமா, அதனால உங்களை அப்படி கூப்பிட்டுட்டேன் மாமா. நான் கூப்பிட்டது தப்பு தான், சாரி.
பொண்டாட்டி நீ சாரி எல்லாம் சொல்ல வேணாம், நீ எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம், உனக்கு அதுக்கான எல்லா ரைட்ஸும் இருக்கு. மாமா நீ எப்போ கூப்பிட்டாலும் வந்து நிற்பேன், சரியா? என் மாமியார் பார்த்தாலும் சரி, என் மாமனார் பார்த்தாலும் சரி, வேற யார் பார்த்தாலும் சரி, என் பொண்டாட்டி கூப்பிட்டவொடனே நான் தானடி வந்து நிற்கணும். அதனால நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ என்னை கூப்பிடலாம். மாமா வந்து நிற்பேன்டி உன் முன்னாடி, ஓகேவா?
லவ் you மாமா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும் மாமா. என்ன எப்பவுமே இப்படியே பார்த்துப்பீங்கல்ல?
என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்காம வேற யாரடி பார்த்துப்பான்? ம், சரி சரி, கன்னத்துல கொடுத்ததை வேற எங்கேயாவது கொடுத்துருக்கலாம். ம், சரி பரவாயில்ல, போ, பொழைச்சு போடி பொண்டாட்டி.
வட்டமாய் காயும் வெண்ணிலா கொல்லுதே கொல்லுதே ராத்திரி.
இவன் என்ன இந்த நேரத்துல எங்க நிக்கிறான்? என்ன பண்றா இவ? போய் படுத்து தூங்காம. ம் அடியை பொண்டாட்டி.
ஐயோ மாம், இப்படிதான் பின்னாடி வந்து கத்துவாங்களா? பயந்தே போயிட்டேன் நான்.
யாரு நீ பயந்துட்ட? இதை நான் நம்பணும். சரி விடு, நம்பிட்டேன். ஆமா, என்ன இந்த நேரத்துல மோகினி பிசாசு மாதிரி மேல வந்து தனியா நின்னுட்டு இருக்கா?
ஐயோ என்ன சொன்ன? உனக்கு என்ன பார்த்தா மோகினி பிசாசு மாதிரியா இருக்கு?
என்னடி மோகினி மாதிரி அழகா இருக்கேடி, அப்படிதானடி சொன்னேன், தப்பா எதுவும் சொல்லலையே.
ஓ அப்படி சரி. யார் அந்த மோகினி?
ஏய் என்னடி இப்படி கேக்குற? அது ஒரு பேய்டி, அதான் மோகினி பிசாசுன்னு சொன்னேனே, அந்த மாதிரி ஒரு பிசாசுடி.
பிசாசு எப்படி இருக்கும்? என்னை பார்த்தா அப்போ உனக்கு பிசாசு மாதிரி இருக்கு. ம், கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன நீ பிசாசுன்னு சொல்ற. இன்னும் கல்யாணம் ஆச்சுன்னா என்ன சொல்லுவ? ரத்த காட்டேரின்னு சொல்லுவியா, இல்ல கொள்ளுவாய் பிசாசுன்னு சொல்லுவியா?
ம், ம், சரியா போச்சு. தெரியாத்தனமா வாயில இருந்து ஏதோ ஒண்ணு வந்துருச்சு, அதை இவன் நூல் பிடிச்ச மாதிரி இழுத்துக்கிட்டே போறாளே. எம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், ஆள விடுமா.
ம் அது சரி. ஏற்கனவே பனி கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு, இதுல என்ன அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருக்க? ஐயோ உனக்கெல்லாம் குளிரவே குளிராதாயா?
ம், குளிரும். ஆனா குளிருக்கு ஏத்த மருந்து என்கிட்ட இப்ப இல்ல. வரும்போது நான் வச்சுக்குவேன். இப்ப குளிரெல்லாம் இல்ல, உடம்பு வலிடி. அம்மா இப்பதான் எனக்கு தைலம்லாம் தடவி விட்டாங்க. சரி உள்ளேயே இருந்தேன்னா ரொம்ப புழுக்கமா இருக்கேன்னு இப்படி வரலாம் காத்து வாங்கலாமேன்னு வெளியில வந்தேன். வந்தா என் பொண்டாட்டி இங்க நிக்கிறா, அதை என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ம் அது ஒன்றும் இல்லையா மாம்ஸ், கார்த்திக் மாம்ஸ் வந்திருக்காரு. சரி அதான் அனன்யாவும் அவரும் பேசிட்டு இருக்காங்களா, நம்ம வேற எங்க நின்னாலும் அம்மா பார்த்துருவாங்க, அதனால தான் இப்படி வந்து நின்னேன்.
நீ கார்த்திக் வந்தா எப்பவுமே நீ நம்ம ரூமுக்கு தானே வருவ, ஏன் அங்க வராம இங்க வந்திருக்க?
ம் ஆமாம் ஆமாம், அங்கே வந்தால் நீ எப்படின்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அங்கே வராமல் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். காலையிலே நீ ஒரு மார்க்கமாக வேற இருந்தியா, அதனால இப்போ போனால் சரி வராதுன்னு தான் இங்கே வந்தேன். ஆனாலும் எப்படியும் மோப்பம் பிடிச்சி இங்கேயே வந்துட்டியே.
ம் ஏண்டி சொல்ல மாட்டேன் உன்ன? சரி பொழைச்சு போ, எனக்கும் வேற உடம்பு முடியலையா, உடம்பெல்லாம் ஒரே பெயினா இருக்கு. சரி அதனால உன்னை பொழைச்சு போட்டோன்னு விட்டுட்டு போறேன்.
என்ன மேம், ஏன் உனக்கு உடம்பு வலி வந்தது? சரி ஏன் என்கிட்ட சொல்லல, அத்தை கிட்ட மட்டும் சொல்லியிருக்கீங்க. அத்தை வந்து தைலம் தடவி விட்டுருக்காங்க, அந்த அளவுக்கு அவனுக்கு பெயினா இருக்கு, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
ம் சொல்லிட்டா மட்டும் நீங்க தைலத்தை வாங்கி தடவி விட்டுருவீங்களா என்ன?
ம், நீங்க சொல்லிட்டு அப்புறம் பார்த்துருக்கணும் நான் தடவி விடுறேனா இல்லையான்னு. உங்க அம்மா கிட்ட தடவிக்கிட்டு வந்துட்டு சும்மா என்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க.
ஐயோ என்னடி அப்ப நான் மிஸ் பண்ணிட்டேனா? அப்பவே நினைச்சேன்டி உன்னை தான் கூப்பிடணும்னு. ஆனா சரி கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை கூப்பிட்டு இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா நீ எதனா தப்பா நினைப்பேன்னு தான் நான் உன்னை கூப்பிடலடி. அதனாலதான் அம்மா கிட்ட சொன்னேன்டி. ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே. ஏண்டி இப்போ கூட ஒன்றும் குறைஞ்சிடல. ம் போலாமா?
ஐயோ அதான் அத்தை தடவி விட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? ம் மறுபடியும் வேற உனக்கு கேக்குதா? போதும் போதும், நாளைக்கு பெயினா இருந்தா சொல்லு, நான் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ பண்றேன், சரியா? இப்போ இன்னைக்கு இது போதும், ஓகேவா?
ஆனாலும் நீ பண்ற மாதிரி வருமாடி, நீ கை வச்சாலே வலி மொத்தம் பறந்து போயிடும்டி. அதனால தான் கேட்குறேன் மறுபடியும்.
ஆசைக்கு ஏனடி ஆராய்ச்சி, என் இசைக்கு பதில் சொல்லு மீனாட்சி. அக்கம் பக்கம் யாரும் இல்லை இந்த தேவையில்லை, வந்து சேர்ந்துக்க என் கூட்டுக்குள்ள.
போட்டு வாங்கலாம், அப்புறம் குடும்பத்தை பிரிச்சு விடலான்னு பார்த்தா இவன் நம்மளையே திருப்பி போடுறானே. என்ன நம்ம வேலை பலிக்காதோ? ஆ ரமா பின் வாங்கிடாதடி.
அத்தை கேள்வி, எங்களெல்லாம் பிரிச்சு விடுறதுல உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்னைக்கு உன்னை பிரிச்சு மேயறதே சரி. எங்க அண்ணன் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான். அவன் வேலைக்கு போயிட்டான்னு நினைச்சதானே நீ தைரியமா ஹாலுக்கு வந்திருக்க. இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், உனக்கு இருக்குடி. எங்க அண்ணியவே நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கிற. ம் உன்னை அண்ணன் இவ்வளோ தூரம் விட்டு வச்சிருக்கான்னா ரொம்ப பெரிய விஷயம். உன்னெல்லாம் இன்னும் சாவடிக்கிற மாதிரி இருக்கான் பாரு. அதான்
என்ன வெற்றி, என்ன நீ ஏதோ ஒரு மாதிரி பேசுற?
நான் எங்க அத்தை ஒரு மாதிரி பேசுறேன், உண்மையை தான் பேசுறேன். சரி வாங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
ஆ ஆமா ஆமா, உட்காரணும், ஒரே காலெல்லாம் வலிக்குது பாத்துக்க. இந்தா வரேன். ஆ வெற்றி, ஓ அத்தை இங்கதான் இருக்கீங்களா? அது சரி, என்னடா வெளியில வந்திருக்காங்க?
அண்ணன் வீட்டில் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வெளியில தைரியமா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நானும் பேச்சு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க போய் அண்ணனை வர சொல்லுங்க.
ம் கரெக்டு தான். நீ இங்கேயே பேச்சு கொடுத்துட்டு நான் போய் கார்த்திகை வர சொல்றேன். அப்புறம் என்ன வெற்றி, என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க? அட அமிர்தா, நல்ல வேலை அமிர்தா, நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. ஏம்மா ஒரே தலைவலியா இருக்கு பாத்துக்க, போய் ரெண்டு காஃபி எத்தணும்மா எனக்கும் வெற்றிக்கும். போம்மா.
அத்தை, எதுக்கு இப்ப அக்கா வேலை வாங்குறீங்க?
என்னடா நான் எங்கடா வேலைலாம் வாங்குறேன்? காஃபி தானே கேட்டேன், காஃபி போட்டு எத்தனை வரது பேர் ஒரு வேலையா என்ன?
அத்தை, அவங்க இப்ப நிறைய மாசத்துல இருக்காங்க. அவங்களெல்லாம் எந்த வேலையும் வாங்கக்கூடாது. நம்ம தான் அவங்கள ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அது தெரியாது உங்களுக்கு.
ம் அவளுக்கும் அந்த குழந்தைக்கும் எதனா ஆகணும் தானே நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன, இவன் இல்லாத சீனெல்லாம் போட்டுட்டு இருக்கான். ம் இவனும் சரியில்லை. இவனெல்லாம் தட்ட வேண்டிய இடத்துல தட்டி வைக்கணும். இருடா இரு, உன்னால சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல, மது கிட்ட சொல்லி உன்னை எப்படி தட்டணுமோ அப்படி தட்டுறேன். இங்க பாரு வெற்றி, பெரியவங்க எங்களுக்கு தெரியும், நீ சின்ன பையன், உனக்கு எப்படி இந்த விஷயத்துலலாம் என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. நீ வாயை மூடிட்டு இரு. அவ இப்பதான் ஓடி ஆடி வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சாதான் நார்மல் டெலிவரி ஆகும், இல்லைன்னா சிசேரியன் பண்ணிடுவாங்க, தெரிஞ்சுக்க. அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு.
அத்தை, எனக்கும் தெரியும் எந்த டைம்ல வேலை செய்யணும், எதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடாதுன்னு. அவங்க இப்ப டெலிவரி டைமுக்கு வந்துட்டாங்க. அதனால இதுக்கப்புறம்லாம் அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. முடிஞ்சா நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ம் இந்த அம்மா துண்டு இல்லை, இதெல்லாம் எனக்கு அறிவுரை சொல்லுது. அது சரி, இந்த வீட்டில் தான் ஆளாளுக்கு நாட்டாமையாச்சே. இந்த வீட்டில் நம்ம வேலை தான் பழிக்க மாட்டேங்குது. இருடா இரு, உங்களுக்கு எல்லாருக்கும் பெருசாக வேட்டு வச்சிருக்கிறேன், நீங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லாரும் மொத்தமாக போய் சேர்ந்துருவீங்க. அப்புறம் இந்த சொத்து வீடு மொத்தமாக எனக்கு தான், நான் உக்காந்து ஆளுவேன். இங்கே பாரு வெற்றி, உனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, நீ எல்லாம் எனக்கு அறிவுரை சொல்லாத. உன் வேலை என்னமோ அதை நீ பாரு. அமிர்தா, நான் காஃபி கேட்டேன் பாரு, போய் காஃபி எடுத்துட்டு வா போ. காஃபி எடுத்து வந்து கொடுத்துட்டு மதியானம் லஞ்சு நல்லதா செய். எதனா மீன் இல்லைன்னா மட்டனு அந்த மாதிரி எதனா வாங்கிட்டு வந்து செய் போ.
அத்தை, வீணா என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. அக்காவை இன்னொரு வாட்டி எதனா சொன்னீங்க.
என்னடா என்ன பண்ணுவ? அப்படிதான் சொல்லுவேன். அவளுக்கு இந்த வேலை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வேலைங்க வச்சிருக்கேன். அவ வேலை செஞ்சுதான் ஆகணும். அதுவும் எனக்கு அவ வேலை செஞ்சுதான் ஆகணும். அதை கேட்க நீ யாரு? ஜானுண்டு இல்லை, நீ எல்லாம் வந்து எனக்கு அறிவுரை சொல்ற. இங்க பார், இந்த மாதிரி அறிவுரைலாம் சொல்லிக்கிட்டு இங்க தெரிஞ்சிட்டு இருக்காத. என்கிட்டலாம் உன் வேலை காட்டாத, புரிஞ்சுக்க.
ஐயோ, அண்ணன் வந்துட்டாரு. அது சரி அத்தை கிழவி, இன்னைக்கு நீ செத்தடி.
ம் இனிமே இந்த பயம் இருக்கணும். கொஞ்சம் அமைதியா பேசினா என் தலைமையில ஏறி உக்காந்துப்பான் இவன். ம் இப்படி அதட்டி மிரட்ட ஒண்ணு தன்னால் ஆட்டோமேட்டிக்கா ஏந்திரிச்சிட்டான் பார். இனிமே இப்படிதான் இருக்கணும். ம் அது சரி அத்தை, கொஞ்சம் இங்க பாருங்க, அப்பதான் தெரியும் அவன் எதுக்கு எந்திரிச்சான்ட்டு. இவன் என்ன புதுசா ஏதோ சொல்றா, இவளுக்கும் நாலு தட்டு தட்டி வைக்கணும். ஈரு.
கார்த்தி இவன் எப்ப வந்தான்? ஐயையோ, இவன் வந்தது தெரியாம நான் வேற குரலை ஒசத்தி பேசியிருக்கேனே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
என்ன என்ன ஒரே சத்தமா இருக்கு? என்ன அத்தை?
ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான். சும்மானா பேசிக்கிட்டு இருந்தோமா, அது அது உன் காதுல க கத்துற மாதிரி விழுந்திருக்கும் போல இருக்கு. ஆமா, நீ இந்நேரத்துல ஆபீஸ்க்கெல்லாம் போயிருப்ப, நீ இங்க வீட்டுல இருக்க, நீ ஆபீஸ்க்கு போலியாப்பா? அத்தை கிழவி நல்லாவே வாய் டைப் அடிக்குது. ம், அடிக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்திக் உன்னை வச்சு செய்ய போறான். என்ன பண்ண போறியோ? எனக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு இந்த வயசான காலத்துல. ஐயையோ, சரி நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நீயும் கொஞ்சம் மிஞ்சம் செய்யலையே, நிறைய செஞ்சிருக்க. அதனால உனக்கு கார்த்திக் மாதிரி ஆளு தான் லாய்க்கு. வாங்கு.
ம், கரெக்டா சொன்னீங்க அக்கா. இவங்களுக்கெல்லாம் கார்த்திக் அண்ணா மாதிரி ஆளு தான் லாய்க்கப்படும். ம், கார்த்திக் அண்ணா நீங்க உங்க வேலையை காட்டலாம். ம், ஆஃபீஸ் வேலையை விட வீட்டில் ஒரு பெரிய வேலை இருக்கு. அதான் அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா மற்ற வேலையை பார்க்கலான்னு வீட்லயே இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
என்னது, வீட்டில் வேலை இருக்கா? இவன் இந்த மாதிரி சொல்றானாலே நமக்கு ஏதோ பின் விளைவு இருக்கு போல இருக்கே. என்னவா இருக்கும்? எதையாவது இவன் மோப்பம் பிடிச்சிட்டானா? ஒருவேளை. ஐயையோ, இருக்கும் இருக்கும். ஏறம்மா, நீ வெளியில இருந்தா உனக்கு சேஃப் இல்லடி. நீ ஓடி போய் ரூமுக்குள்ளார கதவை பூட்டிக்கிட்டு இரு, அதான் பெஸ்ட். ஓடிடு, இங்க நிக்காத. இங்க நிக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் உன் உயிருக்கு ஆபத்து, பாத்துக்க. ஓடிடுடி, ஓடிடு.
என்னத்த என்ன யோசிக்கிறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதோ வீட்டில் வேலை இருக்குன்னல்ல, அதை நீ பாரு. நான் எதுக்கு இங்கே நின்னுக்கின்னு உனக்கு தொந்தரவு பண்ணிக்கின்னு? நான் போய் என் ரூம்ல இருக்கிறேன்ப்பா, நீ உன் வேலையை பாரு, நான் போறேன்.
ஐயையோ அத்தை, என் வேலையே உங்ககிட்ட தான். அதனால நீங்க இங்க தான் இருக்கணும்.
ஐயையோ, எதையோ கண்டுபிடிச்சிட்டான். அதான் அதான் நம்ம கிட்ட இப்படி நிக்கிறான், தெரிஞ்சு போச்சு. ரமா, இன்னைக்கு உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லடி. எதையாவது சொல்லி சமாளிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போற வேலையை பாரு. எதனா பண்ணுடி, எதனா பண்ணு.
என்னத்த? ஆமா, நானும் வந்த நாள்ல இருந்து பாக்குறேன், நீங்க ஆள் கண்ணிலேயே தென்பட மாட்டீங்க, ரூமுக்குள்ளாரியே இருக்கிறீங்க. என்ன என்ன விஷயம் அத்தை?
அது ஒன்றும் இல்லப்பா, எனக்கு வெளியில என்ன வேலை இருக்கு, நம்ம பாட்டுல ஒரு மூலையில இருக்கலாமேன்னு தான் என் ரூம் ரூமுக்குள்ளாரியே இருக்கிறேன்ப்பா. அதான், வேற ஒன்றும் இல்லப்பா.
ம், ரூமுக்குள்ளாரியே இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரூம் உள்ளே தானே இருக்கணும். நான் ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் வெளியில வளாத்துறீங்க, அது என்ன விஷயம்?
அது சரி, இவன் எல்லாத்தையும் நோட் பண்ணியிருக்கிறானே. நம்ம தான் இவனுக்கு எதுவுமே தெரியல, நம்ம இவனை ஏமாத்தின்னு இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு கேன மாதிரி இருந்திருக்கோம் போல இருக்கு. ம், இவன் நம்மளை மட்டும்தான் வாட்ச் பண்ணியிருக்கான் போல இருக்குது. போச்சு. அடியே ராமா, இன்னைக்கு உனக்கு ஏதோ வெயிட்டா சம்பவம் இருக்குடி. ம்
ம் அக்கா, நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, நீங்க போங்க, உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க. அத்தை உங்களுக்கு எல்லா வேலையும் செய்வாங்க, நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, போங்கக்கா.
ம் சரிடா கார்த்திக், அத்தைய நல்லபடியா பார்த்துக்கோ, நான் உள்ள போறேன்.
ம் கவலையே படாதீங்கக்கா, அத்தைய நல்லா பாத்துக்கிறேன், நீங்க போங்கக்கா.
ம் சரிடா, நான் போறேன்.
என்னத்த ஏன் நின்றுட்டு இருக்கீங்க, உக்காருங்க.
ஆ இல்லப்பா, நான் எதுக்கு இங்க அதுவும் உன் முன்னாடி உக்காந்துக்கிட்டு? இல்லப்பா வேணாம், நான் ரூமுக்கு போறேன். உனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நான் எதுக்கு இங்க, நான் இப்போ போறேன்.
அத்தை, என் வேலையே உங்ககிட்ட தான் சொல்லிட்டேனே, இப்ப உட்காடுறீங்களா இல்லையா?
ஐயோ போச்சே, இன்னைக்கு இவன் நம்மளை என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, உக்காருங்கன்னு சொன்னேன்.
உக்காந்துட்டேன்ப்பா, உக்காந்துட்டேன். நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? டென்ஷன் ஆகாதப்பா, இந்த உக்காந்துட்டேன்ல.
ம் அது இதுக்கப்புறம் என்ன டென்ஷன் ஆக்கி பார்க்காதீங்க. கேட்குற கேள்விக்கு ஒழுங்கு மரியாதையா பதில சொல்லுங்க. இல்ல கார்த்திக் எப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் அது சரி, நம்ம சோலி முடிஞ்சுது. என்னமோ இவன் மோப்பம் பிடிச்சிட்டான், தெரிஞ்சு போச்சு. அடியே மது, உன் உயிரை நீ காப்பாத்திக்க. ஏன்னா இப்போ என் உயிரை காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல, அதனால நீயாவது உன் உயிரை காப்பாத்திக்க.
என்னத்த நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எப்படி கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில சொல்லிடுவீங்கல்ல?
ஆ ஆ சொல்லிடுறேன்ப்பா, சொல்லிடுறேன், நீ கே கேளுப்பா.
ம் நீங்களும் அந்த மதுவும் அப்புறம் மிருதுளாவும் சேர்ந்து என்ன பிளான் போட்டீங்க?
என்னப்பா கார்த்திக், ஏதோ புது புது பேரெல்லாம் சொல்ற. மிருதுளாவா? அது யாருப்பா? மது யாருன்னு நமக்கு தெரியும், அந்த மிருதுளாலாம் யாருன்னு எனக்கு தெரியாதேப்பா. நீ என்ன ஏதோ பிளானு அது இதுன்னுலாம் சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா.
ஓஹோ, அப்போ உங்களுக்கு மிருதுளாங்கிறது யாருன்னு தெரியாது இல்லையா? அந்த பேரே நீங்க கேள்விப்பட்டது இல்லை, அப்படிதானே?
ஆ ஆமாப்பா, ஆமா, நீ கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட பாரு. ஆமா, அந்த மிருதுளாங்கிறது யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா. அது அந்த பேரை கூட நான் கேள்விப்பட்டதே இல்லப்பா. அதான் அதான்.
ம் சரிங்க அத்தை, இப்ப தெரியும் மிருதுளா யாருன்னு, இப்ப தெரிஞ்சிரும். ம்
ஐயோ ஏப்பா கார்த்திக், விட்டுடுப்பா விட்டு.
ம் அத்தை ரொம்ப பாவம்தான். இவங்களுக்கு இது தேவைதான். அண்ணன் கேட்கும் போதே சொல்லியிருக்கணும். அவங்க சொல்லலைன்னா அதான் அண்ணன் வச்சு செய்கிறோம். ம் வாங்குங்க அத்தை, உங்க வாய்க்கு இது பத்தாது, இன்னும் கொடுத்தாலும் ம் தகும்.
ஐயப்பா கார்த்திக் விட்டுடுப்பா, விட்டுடு. வயசான காலத்துல என்னால இதுக்கு மேல தாங்க முடியாதுப்பா. நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். அம்மா ஐயோ, இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சாலும் நான் போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு. நம்மளால முடியாது. இனிமே அவளை காப்பாத்துறதை விட என்ன நான் காப்பாத்திக்கணும். அதுக்கு எல்லாத்தையும் இவகிட்ட சொல்லிடுறது தான் புத்திசாலித்தனம். நான் சொல்லிடுறேன்ப்பா கார்த்திக், நான் நான் நடந்ததோ ஒன்று விடாம எல்லாத்தையும் சொல்லிடுறேன்ப்பா.
ம் இதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், இந்த அடி தேவைப்பட்டிருக்காது. சரி, என்ன பண்றது, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டோம். அதான். ம் சொல்லுங்க.
ஏப்பா ஆமாப்பா, நானு மது அப்புறம் மிருதுளா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்துதான்ப்பா அனன்யாவை எப்படியாவது சாவடிச்சிடணும்னு அந்த மிருதுளாக்கு ஏற்றி விட்டு இப்படி ஒரு பிளானை போட சொன்னோம்ப்பா. அவளும் எங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணாப்பா. அவளுக்கு அருண் கிடைக்கணும்னு நினைச்சாலா, அதனாலதான் அருண் மேல உள்ள மோகத்துல நாங்க என்னெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் அவ செஞ்சாப்பா. அவளுக்கு அனன்யா மேலெல்லாம் எந்த கோபமும் இல்லைப்பா. அவளுக்கு தேவை அருண். அதான் நாங்க இந்த சமயத்துல மிருதுளாவை யூஸ் பண்ணிக்கணும்ப்பா. மிருதுளாவை வச்சு அனன்யாவை போட்டு தள்ளினா உனக்கு எங்க மேல சந்தேகம் வராது பார்த்துக்க. அதனாலதான் நாங்க இப்படி பண்ணோம்ப்பா.
ம் அப்ப இன்னும் நீ திருந்தல, அப்படிதானே?
அப்படி இல்லப்பா கார்த்திக், அந்த மதுதான்ப்பா என்கிட்ட அதை இதை பேசி இப்படி ஒரு வேலையை பண்ண வச்சுட்டாப்பா. அதுதான்ப்பா நான் இந்த தவிர வேற எதுவுமே பண்ணலப்பா. என்னை விட்டுடுப்பா, இதுக்கு மேல எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
ம் இதுக்கு மேல உனக்கு எதுவும் தெரியாது, ம் அப்படிதானே? இப்ப நீ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்ட இல்லையா?
ம் ம் ஆமாப்பா ஆமா, இதுக்கு மேல வேற எதுவும் எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, இதுக்கு மேல வேற என்ன இருக்கு? வேற எதுவும் இல்லப்பா.
ம் சரி, இதெல்லாம் போகட்டும். ஃபங்க்ஷன் அன்னைக்கு, அதான் அருண் அரவிந்த் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீ என் மாமியார்கிட்ட, அதாவது அனன்யா அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னீங்க? நீங்களும் மதுவும் சேர்ந்து என் மாமியார்கிட்ட என்ன சொன்னீங்க?
ஐயோ, இவனுக்கு அதுவும் தெரிஞ்சிருச்சா? போச்சு. இப்ப அது மட்டும் நான் சொன்னேன், இவன் என்ன கொலை பண்ணாலும் பண்ணிடுவானே. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏ, அதை மட்டும் நம்ம சொல்லிடக்கூடாது. ம்ஹும், இவன் அடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம அதை மட்டும் சொல்லிடவே கூடாது.
என்ன கேக்குறான்ல, அன்னைக்கு என் மாமியார் கிட்ட என்ன சொன்னீங்க?
இல்லப்பா கார்த்திக், எனக்கு எதுவும் தெரியாதே. நான் உன் மாமியார் கிட்ட எதுவுமே பே- பே- பேசவே இல்லையே நானு. எனக்கு எதுவும் தெரியாதே.
ம், தெரியாதுல்ல? சரி, தெரியாதுதான். இப்ப தெரியும் பாருங்க, எப்படி தெரியும்னு இப்ப நீங்க பாருங்க.
ஐயப்பா கார்த்திக், விட்டுடுப்பா, விட்டுடு. நான் நடந்த எல்லாத்தையுமே ஒன்று விடாம சொல்லிடுறேன்ப்பா, சொல்லிடுறேன். இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுப்பா, விட்டுடுப்பா.
ஏன் அத்தை வீணா என்ன கெட்டவன் ஆக்குறீங்க? கேட்கும் போதே சொல்லிடலாம்ல, அதானே உங்களுக்கும் நல்லது. சொல்லுங்க, என்ன அன்னைக்கு என் மாமியார் கிட்ட நீங்க சொன்னீங்க? நீங்களும் அவளும் சேர்ந்து என் மாமியார் கிட்ட என்ன சொன்னீங்க?
சொல்லிடுறேன்ப்பா, சொல்லிடுறேன். நான் எதுவும் சொல்லலப்பா. அந்த மதுதான் மதுதான் அன்னைக்கு என்ன சொன்னானா, ஆ அம்மா, டேய் கார்த்திக், வெற்றி எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
ஐயோ, அக்கா குரல் மாதிரி இருக்கு. ஏய், அமிர்த அக்கா குரலே தான். வா, என்னன்னு பாப்போம்.